Hello everyone, welcome to DEEPAK TNPSC ACADEMY. நான் உங்கள் தீபக். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எவ்ரி டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாலும் சரி, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டாஃப் செலெக்ஷன் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஆங்கில வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் 2026. 2025இல் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு கிடச்சிருக்கும், சில விஷயங்கள் கிடச்சிருக்காது. அந்த சில விஷயங்களை நம்ம இந்த 2026இல் கனவை நனவாக்கி காட்டணும், ஒரு வேலை வாங்கி காட்டணும். இந்த வருஷத்தில் நிறைய மாற்றங்களும் இருக்குது நம்மளுக்கு. 2026இல் சிஎம் எலெக்ஷன் வருது நம்மளுக்கு. 2026இல் நம்மளுக்கு வேலையும் வாங்கி ஆகணும். ஆட்சி மாற்றம் ஆகுமா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியலை. ஆனால் நம்ம வேலை மாற்றம் கண்டிப்பாக ஆகியே தீரணும். ஏன்னா ஒரு குறைந்த லெவல் சம்பளத்துக்கு நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு 10,000க்கோ 8,000க்கோ 15,000க்கோ ஓடி ஓடி உழைச்சி உழைச்சி நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம் நம்ம முதலாளிகளுக்கு. ஆனால் நம்ம ஒரு உழைப்பை நம்ம கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும்னு நம்ம படிச்சுக்கிருக்கோம். எல்லா ஒரு ஆஸ்பிரண்ட்டுமே நிறையா பேர்த்துக்கு அரசு வேலை ஒரு கனவாகவும் ரொம்ப ஒரு ப்ரெஸ்டீஜ் இதாகவும் இருக்குது நம்மளுக்கு, சரிங்களா? எல்லா அம்மா அப்பாவுமே நினைக்கிற ஒரே ஒரு விஷயங்கள், நம்ம மயனோ மகளோ கவர்மெண்ட் வேலை பார்த்தா என் மயன் மக இந்த டிபார்ட்மெண்ட்டில் இந்த வேலை பார்க்குறாங்கன்னு பெருமையாகவும் ஒரு சொந்த பந்தத்துக்கிட்ட நல்லா ஒரு கெத்தாகவும் சொல்லலாம் தான் எல்லாமே நினைப்பாங்க. அதுக்கு நம்மளும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம். சில வாய்ப்புகள் நம்மளை தவறி விட்டு போயிருக்கலாம், சில வாய்ப்புகள் நம்மளே தவற விட்டுருக்கலாம். நம்ம அந்த தவற விட்ட வாய்ப்பை திரும்பி எடுக்க முடியாது. ஆனால் தவறி போன வாய்ப்புகளை கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். இந்த வருஷம் நம்ம 2026 ஜனவரி மந்தோட 1ஆம் தேதி இன்னைக்கு கண்டிப்பாக ஒரே ஒன்று மட்டும் நம்ம மனசுக்குள்ளே ஆணித்தரமாக ஒரு ஆணி அடித்து வச்ச மாதிரி கூட நம்ம ஒரு ரெசல்யூஷன் மாதிரி எடுத்துக்கலாம். எல்லா ஆஸ்பிரண்ட்டுமே எந்த எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு டிஎன்பிஎஸ்சியில் ஆனுவல் பிளானை விட்டுட்டாங்க, ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 7-8 எக்ஸாமினேஷன் வருது. எஸ்எஸ்சியில் ஆனுவல் பிளானை விட போகிறாங்க. கிட்டத்தட்ட அதில் SSC MTS, CHSL, CGL, border security ஃபோர்ஸஸில் இருக்கிற எக்ஸாமினேஷன்ஸு நம்மளுக்கு ஆர்ஆர்பியில் எக்ஸாமினேஷன் வந்துருச்சு, சரிங்களா? ஜூனியர் இன்ஜினியர் எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க, டெக்னிக்கல் நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க, நம்ம லோக்கோ பைலட் நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. இந்த மாதிரி வேரியேஷன் நோட்டிஃபிகேஷன் விட்டுக்கிட்டே இருக்காங்க நம்மளுக்கு. நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குற நோட்டிஃபிகேஷன் என்ன ஆர்ஆர்பியில்? என்டிபிசி, அண்டர் கிராஜுவேஷன், கிராஜுவேஷன், இது எது எல்லாருமே எதிர்பார்ப்போம். இதோட அதிகமான பேர் போட்டி போடுறது குரூப் 4, நம்மளோட கனவு வேலை கூட சொல்லலாம். ஒரு நல்ல வேலையும் இருக்கும், ஒரு விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸராகவும் இருக்கும், இல்லை ஜூனியர் அசிஸ்டன்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி வேலைகளை நம்ம கனவாகவே வச்சுருக்கோம். நிறைய பேர் அந்த கனவை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட 8 வருஷம், 10 வருஷம், 3 வருஷம், 1 வருஷம், 2 வருஷம், இந்த மாதிரி நம்ம கனவாகவே ஓடிக்கிருக்கோம்.
காலங்கள் மாறுது, ஓகே. கேலண்டரும் மாறுது, ஓகே. நம்ம கனவுகள் மாறலை. ஏதாவது ஒரு அரசு பணி, அந்த அரசு பணிக்குள்ளே போய் உட்காந்து, அந்த சேரில் போய் உட்காந்து என்றைக்கு நம்ம கழுத்தில் ஐடி கார்டு ஏறுதோ அன்னைக்கு தான் நம்ம ஒரு பிறவி அடைஞ்சதாகவே நினப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா கிட்டத்தட்ட ஒரு 20 வயசு, ஆமாம், 21 வயசுலேருந்து அந்த அக்கா எழுத ஆரம்பித்தாங்க. மொதல் எழுதின எக்ஸாமினேஷன் குரூப் 1 போச்சு. குரூப் 1 அவங்களுக்கு ப்ரிலிமினரியில் போச்சு. ஓகே, மனத்தளராமல் குரூப் 2 எழுதுனாங்க, அதுலேயும் போச்சு. அடுத்தடுத்த எக்ஸாமினேஷன் எழுதிக்கிட்டே தான் இருந்தாங்க உண்மையாகவே. ஆனால் அவங்க ஒரு நாள் கூட சோர்ந்தே போகலை. 8 வருஷம் ஓடிச்சு. அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க, கல்யாணம் பண்ணணும் உனக்கு, இப்படியே நீ படிச்சுக்கிட்டே இருக்க, சொந்தக்காரங்க உனக்கு அடுத்து பிறந்தவங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டாங்க, நீ கல்யாணம் பண்ணணும்னு இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அக்கா ஒன்றுமே காதில் போடவே இல்லை. ஒரு செட் ஆஃப் இயர்க்கு அப்புறம் கல்யாணம் பண்ணணும்னு எல்லாருமே சொல்லவிட்டு அந்த அக்காவுக்கு திரும்பி பார்த்தா 9 வருஷங்கள் ஓடிருச்சு. 30 வயசு அந்த அக்காவுக்கு ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாருமே உட்காந்து படிப்போமா, 30 வருஷம் ஆச்சு, எனக்கு வேலை கிடச்சிருச்சு, நானும் போயிட்டேன். ஓகே, இப்போ அவங்க செட்டில் இருக்கும் வேலை கிடச்சி அந்த அக்காவுக்கு மட்டும் வேலை கிடைக்கல. அவங்களுக்கே ஒரு அந்த 8 வருஷம் 9 வருஷம் கடந்து வந்த பாதைன்னா யோசித்து யோசித்து பார்க்குறாங்க. ஏன்னா இவ்வளோ எக்ஸாம் எழுதிட்டோம், நம்ம எதில் மிஸ்டேக் பண்ணுறோம்னு ஒவ்வொன்றா ரெக்டிஃபை பண்ணி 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 பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒன்றுமே கிளியர் ஆக மாட்டேன்டுச்சு. ஒரு செட் ஆஃப் இயர்க்கு அப்புறம் சரி கல்யாணம் பண்ணிட்டு கூட படிப்போம்னு அந்த அக்காவுக்கு ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க அம்மா மட்டும் தான் இருக்காங்க, அவங்க அப்பா இல்லை. அவங்க அம்மா மட்டும் இருக்கிற நிலைமையில பையன் பொண்ணுக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளையாக பார்த்து கொடுத்துட்டோம்னா பொண்ணு நல்லபடியாக வாழும்னு சராசரி அம்மாக்கள் நினைக்கிற ஒரு விஷயந்தான். அதே மாதிரி தான் அவங்களும் நினச்சாங்க. அந்த நினச்ச ஒரு நிமிஷத்தில் ஓகே, நல்ல வரன்கள் வந்துச்சு. அந்த அக்கா கல்யாணமும் பண்ணாங்க. கல்யாணத்துக்கு மொதல் நாள் போய் குரூப் 4 எக்ஸாமினேஷன் எழுதிட்டு வராங்க. நல்லா எழுதியிருக்காங்கன்னு எங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க. ஓகேக்கா, நல்லா கிடச்சிருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்க, கண்டிப்பாக கிடச்சிரும், நாங்கள் எல்லாருமே சொல்கிறோம். அடுத்த நாள் கல்யாணமும் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணி ஒரு 4-5 மாதத்துலேயே அந்த அக்கா ப்ரெக்னெண்ட்டாகவும் ஆயிட்டாங்க. நான் அந்த கல்யாணம் பண்ணுறதுலேருந்து ஒரு 3-4 மாதத்துக்கு அப்புறம் ரிசல்ட் வருது அந்த அக்காவுக்கு. கிளியர் பண்ணிட்டாங்க. நல்ல ரேங்க், நல்ல கம்யூனல் ரேங்க் இருக்குது, கிளியர் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது நாள் கவுன்சிலிங் அவங்களுக்கு. இது நடந்த பூரா 2022, இது 23 அந்த சம்திங் நடந்த விஷயங்கள். ஓகே, அப்போ அவங்க போய் போஸ்டிங் வாங்குறாங்க. வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸராக விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் போஸ்டிங் வாங்குறாங்க. ஒன்றே ஒன்று தான் சொன்னாங்க, வருஷங்கள் போகுதோ மாதங்கள் போகுதோ அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, அதை கண்டுக்கிறாதீங்க. உங்களோட இலக்கு கரெக்டாக இருக்கா, அந்த இலக்கை நோக்கி நீங்கள் பிரயாணம் பண்ணுறீங்களா, அந்த இலக்குக்காண்டி நீங்கள் எஃபர்ட் போடுறீங்களா, இது மட்டும் பாருங்கள். என்றைக்கா இருந்தாலும் உன் தலையில் எழுதியிருக்கும்ல, கவர்மெண்ட் வேலை நீ அடிப்ப, அதுக்குண்டான ஹார்ட் ஒர்க் போடணும்னு எழுதியிருப்பல, அதுக்குண்டான நிலைமைகள் வந்தாகும் கண்டிப்பாக அடிச்சிடும்னு சொன்னாங்க அந்த அக்கா.
அப்போ தான் நிறைய பேர் தோணுச்சு, ஓகே நம்ம வருஷங்கள் போகிறத பற்றினா யோசிக்கவே கூடாது, மாதங்கள் போகிறத பற்றி யோசிக்கக்கூடாது. நம்மளோட கனவு நிறைவேறுதா, அந்த கனவை வச்சு இருக்கிற 35 வருஷமும் 30 வருஷமும் ரிலாக்ஸாக ஒரு கவர்மெண்ட்டுக்கு நம்ம உழைச்சி கொடுக்குறோமா, அதை மட்டும் யோசிக்கணும். நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகிட்டோம், நம்ம தலைமுறையும் அதே ஒரு தலைமுறையை கொண்டு வரலாம்ல. என் பிள்ளையும் சொல்லும்ல, எங்கள் அப்பா கவர்மெண்ட் வேலை பார்க்குறாரு, எங்கள் அம்மா கவர்மெண்ட் வேலை பார்க்குறாங்க, உன் பேரன் குழந்த வரைக்கும் சொல்லு, என் பாட்டி ஸ்கூல் டீச்சராக கவர்மெண்ட் டீச்சராக இருந்தாங்க, என் பாட்டி ஒரு டெப்டி கலெக்டராக இருந்தாங்க, என் பாட்டி ஒரு டெப்டி தாசில்தாராக இருந்தாங்க, இன்னும் பேரன் பேத்தி கூட சொல்லுன்னு சொன்னாங்க அந்த அக்கா. எனக்கு அப்போ பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அக்காவுக்கு இன்னொரு 30 வருஷம் சர்வீஸ் இருக்குது, சரிங்களா? 30 வயசு 31 வயசில் வாங்குறாங்க, 30 வருஷம் சர்வீஸ் இருக்குது அந்த அக்காவுக்கு. 30 வருஷம் சர்வீஸில் குறைஞ்சது அவங்க வந்து ஒரு டெப்டி தாசில்தார் வரைக்கும் போவாங்களா? கண்டிப்பாக போவாங்க. விஏஓ ஒரு கம்ஃபர்ட் ஜோனான ஒரு ஜாப், ஓகேங்களா? அதை விட்டு நிறைய பேர் போகாதவங்களும் இருக்காங்க. நான் நிறைய பேர்த்திட்ட விசாரித்து பார்த்துருக்கேன். அதை விட்டு போய் நல்லா பெரிய போஸ்டிங் இருக்கவங்க இருக்காங்க. யோசித்து பார்த்தேன் நான், வருஷங்கள் கேலண்டர் மாறுறது பிரச்சனை இல்லை, உன்னோட இலக்கு மாறாமல் இருக்கணும், அது மட்டும்தான். இன்றைக்கி 2026ஓட ஒரு ஆம்பிஷன், ஒரு கெயின், ஒரு எய்மாகவே வச்சுக்கிருவோம். நம்ம இந்த வட்டம் குரூப் 4ஆக இருந்தாலும் சரி, குரூப் 2வாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு எக்ஸாமினேஷன் கண்டிப்பாக பாஸ் பண்ணியே தீரணும். பிறக்க போகிற வருஷம் அப்பாயின்மெண்ட் ஆர்டரோடு தான் பிறக்கணும்னு கடவுளே பிரார்த்தனை பண்ணிக்கிடுவோம். நம்மளும் அதுக்குண்டான முயற்சி பண்ணுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் telegram link இருக்குது, டெலிகிராம் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ மெட்டீரியல் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, thank you to all.